ஈஸ்குட்டி, ஆ, நீ மடிக்கு வந்துட்டியா செல்லம்? நீ மடியில் வந்துட்டியா செல்லம்? ஆ ஆ, என்ன தேடுறீங்க? என்னம்மா தேடுறீங்க? பட்டு பசிக்குதா செல்லத்துக்கு? ஆ, பட்டு, பட்டுக்கு பசிக்குதா? ஆ, பட்டு பசிக்குதாம்மா?
இந்தியால 96 ரன்ஸ் தேவை 300 பந்துகள்ல.
பட்டு,
அண்ட் இந்தியன் பார்ட்னர்ஷிப் குவாய்ட்டா க்ரோ ஆயிட்டு இருக்கு.
பட்டு, ஆ, பட்டு,
ஸ்மிருதி மந்தானா அவங்க ஸ்ட்ராங்கா 74ல விளையாடிட்டு இருக்காங்க.
பட்டு. மீன் குட்டி வா, கீழே இறங்கி வா.
இன்ஃபேக்ட் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூல கூட சொன்னாங்க, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஓடிஐ 100 அகேன்ஸ்ட் இங்கிலாந்து வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு.
உனக்கு பசிக்குதா செல்லம்? ஆ, பசிக்குதா? இங்கே இங்கே இங்கே. ஆ, ரெண்டு குட்டிங்களும் பசியில் இருந்திருக்காங்கப்பா. அதான் பிள்ளைங்க கத்துதுங்களா?
லாஸ்ட் ஓவருடைய லாஸ்ட் பால் பார்க்க சர்மா சோஃபி எக்கல்ஸ்டனை கேட்கலாம் பண்ணாங்க.
ஆ, கீழே கொட்டக்கூடாது, கீழே கொட்டக்கூடாது. ஆ, எடுத்து சாப்பிடணும்.
பவுண்டரி வந்தது. சோஃபி எக்கல்ஸ்டன் எக்ஸ்பிரஷன்ஸ் குறிக்கும் எந்த அளவுக்கு டிசப்பாயிண்டடா இருப்பாங்க அப்படின்னுட்டு.
பசியில் இருந்தியாடா செல்லம்? பட்டு பசியிலேம்மா இருந்தீங்க ரெண்டு குட்டிகளும். அம்மா போட்டுக்கிட்டே தானே இருக்கேன் உனக்கு.
இங்க ஒரு டெலிகேட் டச் தீப்தி சர்மா கிட்ட இருந்து ஒன் ஸ்டாப் அங்க எமா லாம் சர்வ் பண்ணி சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ, போட்டுக்கிட்டே தானே இருக்கேன். உனக்கு ஏன் அவ்வளோ பசி? ஆ, கீழே அள்ளி போடாத, ஒழுங்கா சாப்பிடு. சாப்பிட தான் செய்றியா?
இப்போ அடுத்த சில ஓவர்களுக்கு என்னோட நிரஞ்சனா இணையறாங்க.
சரி சரி, நல்ல பிள்ளைங்க ரெண்டுமே.
வணக்கம் நிரஞ்சனா.